வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் ஆனி திருமஞ்சனம் கொண்டாடப்படும் தேதி, நேரம், சிதம்பரத்தில் பத்து நாள் திருவிழா கொண்டாடப்படுது, அதோட விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனி மாதம் வரும் உத்திர நட்சத்திரத்தன்று ஆனி திருமஞ்சனம் கொண்டாடப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் ஆனி திருமஞ்சனம் கொண்டாடப்படுது. ஜூலை இரண்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவில் நட நடராஜருக்கு மகா அபிஷேகம் தொடங்கி மதியம் இரண்டு மணி அளவில் ஆனி உத்திர தரிசனம் நடைபெறுகிறது. ஆனி திருமஞ்சன திருவிழா சிதம்பரத்தில் பத்து நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. அன்றைய தினம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நடராஜரை தரிசிக்க வருவதாக ஐதீகம். இந்த பத்து நாட்கள் திருவிழாவோட விவரங்களை பார்க்கலாம். ஜூன் இருபத்தி மூணாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்குது. ஜூன் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் அன்று இரவு வெள்ளி சந்திரபிரபை வாகனம். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் அன்று இரவு தங்க சூரிய பிரபை வாகனம். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வியாழன் அன்று இரவு பூத வாகனம். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளி அன்று இரவு வெள்ளி ரிஷப வாகனம். ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று இரவு கஜ வாகனம். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிறு அன்று இரவு தங்க கைலாச வாகனம். ஜூன் முப்பதாம் தேதி திங்களன்று இரவு தங்க ரதத்தில் பிச்சாடனார் தரிசனம். ஜூலை ஒன்றாம் தேதி தேரோட்டம். அன்றைய தினம் இரவு ராஜசபையில் லட்சார்ச்சனை நடைபெறும். ஜூலை இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று ஆனி திருமஞ்சனம் அதிகாலை மூன்று மணிக்கு தொடங்குகிறது. ஜூலை மூன்றாம் தேதி இரவு முத்து பல்லக்கு வாகனம். நடராஜருக்கு வருடத்தில் ஆறு அபிஷேகங்கள் மகா அபிஷேகங்களாக நடத்தப்படுகிறது. அவை சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம், மாசி மாத சதுர்த்தசி ஆகியவை சிதம்பரத்தில் நடைபெற ஆறு மகா அபிஷேகங்களாகும். இந்த ஆறு அபிஷேகங்களையும் யார் கண்ணார கண்டு தரிசித்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கு ஆனந்தமயமான வாழ்க்கை அமையுங்கிறது ஐதீகம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.